மாவீரன் nepoliyanும் அவனுடைய வீரர்களும் ஒரு நாட்டுக்குள்ள படையெடுத்து போனாங்க. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கிராமத்துக்குள்ள போகும்போது அந்த கிராமத்துல ஆளே இல்லாம ரொம்ப வெறிச்சோடி இருந்துச்சு. இவங்க எல்லாரும் ரொம்ப ஏமாற்றத்தோடு அங்க நின்று இருந்தாங்க. அப்போ தூரத்துல இருந்து ஒரு மரம் வெட்டுற சத்தம் ஒண்ணு கேட்டு அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஒரு மரம் வெட்டி மரம் வெட்டிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் nepoliyan கேட்டான், நீ யார் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த மரவெட்டி சொன்னா, நான் யார் தெரியுமா, இந்த தேசத்துடைய அரசனுடைய விசுவாசமுள்ள குடிமகன் நான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நெஞ்ச நிமித்தி தைரியமா பேசினான். இதை கேட்ட nepoliyan பயங்கர கோபமாகி தன்னுடைய வீரர்களை பார்த்து, இவனை உடனே சுட்டு கொல்லுங்கடா அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே அந்த மரவெட்டி கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. ரொம்ப தைரியமா சொன்னா, நான் என்னுடைய தேசத்து மன்னனுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் என்னுடைய உயிரை கொடுக்கறத நான் பாக்கியமா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமா நின்னுட்டு இருந்தான். இதை பார்த்த உடனே nepoliyan அப்படியே ஆச்சரியப்பட்டு போனான். ஏ அப்பா, இவனுடைய வீரத்தையும் இவனுடைய தைரியத்தையும் நான் பாராட்டுறேன், அதனால இவனை சுட்டு கொல்ல வேண்டாம், அதுக்கு பதிலா இவனுடைய இடது கையில நம்முடைய முத்திரையை தரீங்க அப்படின்னு சொன்ன உடனே nepoliyanுடைய வீரர்கள் ஓடி போய் ஒரு இரும்பு கம்பி எடுத்துட்டு வந்தாங்க. அதை நல்லா பழுக்க காய்ச்சி இந்த மரவெட்டியுடைய இடது கையில அந்த முத்திரையை பதிச்சாங்க. மரவெட்டி சத்தமா அலறிக்கிட்டே, இது என்ன செய்றீங்க, இது என்னது என்னுடைய கையில பதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த வீரர்கள் சொன்னாங்க, இது என் அப்படிங்கிற எழுத்தை உன்னுடைய இடது கையில பதிச்சிருக்கோம், இது nepoliyan, மாவீரன் nepoliyanுடைய எழுத்து அப்படின்னு சொன்ன உடனே இந்த மரவெட்டிக்கு பயங்கரமான கோபம் வந்துச்சு. கோபத்துல மரவெட்டியுடைய கண்களெல்லாம் சிவந்துச்சு. என்னது, மற்ற அரசனுடைய முத்திரை என்னுடைய கையிலா அப்படின்னு சொல்லி புயல் போல வேகத்துல ஓடி போய் தன்னுடைய வலது கையினால ஒரு கோடாரி எடுத்துட்டு வந்து தன்னுடைய இடது கையை அப்படியே வெட்டி தூர எறிஞ்சிட்டான். அங்க நின்னவங்க எல்லாரும் ஆச்சரியத்துல அப்படியே உறைஞ்சி போய் பார்த்தாங்க. ஆமாங்க, என்னுடைய தேச தலைவனை தவிர நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிறத அந்த மரவெட்டி நிரூபிச்சு காட்டினான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் கிறிஸ்துவுடைய அச்சு அடையாளங்களை நாம் பதித்திருக்கிறவர்கள், கிறிஸ்துவை போல வாழ்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள். அதனால ஆவியின் கனிகள், கிறிஸ்துவை போல ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாக இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னா நாமும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழ்வோம்.